வேகமா வர மாட்டேங்கிறான்.
பெரிய மனுஷிடா, பார்த்து நிதானம் பண்றா.
வேகமா வர.
அங்கே போற்றினேன் உந்தன் பாதமே.
நான் போற்றினேன் உன்னன் பாதமே.
அங்கே வள்ளி வலது புறம் தெய்வானை இடது புறம். வள்ளி கொடி மெல்ல தொட்டவா வள்ளிக்கொடி மெல்ல தொட்டவா. கோபாலே
பாட்டி இங்கதான் இங்கதான் இருக்கிறேன், இங்கதான் இருக்கிறேன் பாட்டி. ஏன்னா மோளக்காரன் தான்
ஏப்பா?
கல்யாணத்துல இருக்காங்க.
கல்யாணம் அடிப்பாங்க இல்லனா கிளவி பாருன்னா இன்னும் கட்டு விடாதே அப்படியே இருக்கிறான்.
ஆமா.
ஆமாமா, நல்லா பருக்கா இருக்குது.
அதானே.
இல்ல இப்பயே இந்த இடுப்பு ஆட்டலானா அவன் வயித்துல எத்தனை பேர்த்த ஆட்டிருப்பா இடுப்ப.
ஆ. அதானே.
சமாச்சாரம் தான்.
டே கோபாலே,
பாட்டியே
எங்க இருக்கிற?
இங்கதான் பாட்டி தங்குறேன்,
இங்கதான் பண்றா.
இங்க தங்குறேன், இங்க தங்குறேன். நான் உன்னை விட்டு போக மாட்டேன்.
இருக்கட்டும். சீராக அமர்ந்திருக்கும் மாபெரும் புண்ணிய சபை.
ஆமா பாட்டி, நாங்க சீராவளி தான் பாட்டி.
ஏய்,
கேளு, கேளு, கேளு.
பார்த்து கிளவி.
துரு துரு போட்டுறா
போத்தினா நீ இந்த கோயில் விட்டு கீழே இறங்க முடியாது.
அப்படியே வடக்கு போடு.
அட இங்க வந்துட்டியா கோபாலு?
இல்ல அந்த பக்கம் போடு.
பாத்தியா?
சீராக அமர்ந்திருக்கக்கூடிய மாபெரும் புண்ணிய சபை, இங்கனம் கூடி இருக்கக்கூடிய மதிப்புக்கு மரியாதைக்குரிய அருமை பெரியோர்களும் காலை முதல் மாலை வரை மண்ணை பொன்னாக்கும் மாபெரும் விவசாய பெருங்குடி மக்களும் பெற்ற தாய் வீட்டிலே இருந்தாலும்
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
உற்ற தாய் போல இன்று இரவு நாடகத்தை காண வந்திருக்கக்கூடிய அனைவற்று பேர்களுக்கும் எங்கள் கலைக்குழுவின் சார்பாக என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆ ஆ ஆ. ஏன் பாட்டி?
நாடகம் விட்டோரும் சரி, நாடகத்தை நலமுடன் காண வந்தோரும் சரி, சகல ஐஸ்வர்யங்களும் சர்வ மங்களம் பெற்று எல்லா வல்ல இறைவனுடைய அருள் பெற்று எல்லாம் பல்லாண்டு வாழ வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. ராமோஜெயம்.
ராமோஜியம்.
ஏ பாட்டி?
ஏ கோபாலு, ஆ ஆ
பாட்டி, ஏன்னா அரியா பையனை போய் கேட்டா அடிச்சு போ உதச்சு போடுவாங்க.
ஆ
ஏன்னா கேள்விகளுக்காக தான் விளக்கு கரெக்டாக தெரியும்.
யார பாத்திரா கெழுடுன்னா அப்படி இருக்குன்னா
ஏன்னா நீ போடு அந்தாண்டே போடு, அங்கேயே போடு.
போடு. இங்க இருக்குதியா?
ஏ பாட்டி, ஏன்னா உனக்கு தான் விளக்கம் கேட்கணும், உனக்கு தான்.
ஆ ஆ
ஆமா, கருப்பு ஜாக்கெட் போட்டா வெள்ளை பாட்டி தான் போடணுமா பாட்டி?
அட வெள் வெள்ளையாவா இருக்குது?
ஆ
அது தெரியுமா?
ஆ இல்ல தெரியாத புடுத்துமா?
தெரியுமா? எனக்கு என்னப்பா தெரியும்?
வயசான காலத்துல எதுக்கு பாட்டி உனக்கெல்லாம் பாடி கேக்குது பாரு.
இருக்கிற
என் பொண்டாட்டிக்கு நான் ஒரு பொண்ணு எடுத்து தரத்துல நானு.
ஏ எங்களுக்கு நாட்டுல குறைவா, நகரத்துல குறைவா, சொத்துல குறைவா, சுகத்துல குறைவா,
ஆனா வீட்டுக்கார ஈரக்கட்ட குறவா?
எதுலயுமே குறை கிடையாது. எங்களுக்கெல்லாம் செல்வாக்கோடு இருக்கக்கூடிய பரம்பரை.
ஆ
நான் இருந்ததை எடுத்து போட்டுட்டேன்.
ஆ
அது கருப்பா செகப்பான்னு ஒண்ணுமே தெரியாது.
கண்ணு தெரிஞ்சா தானே தெரியும் பாவம். எடுத்து. ஆமா, ஏன் பாட்டி? ஆமா, உன் பேர் என்ன பாட்டி?
என்னுடைய பேர் என்ன?
ஆ
இன்று நடைபெற உள்ள நாடகத்தில் நான் வந்திருக்கிறேனே, என்னுடைய பேர் என்ன தெரியுமா?
ஆ ஆ. ஏன் பாட்டி, ஏகப்பட்ட நகை வச்சிருப்பியாட்டுதெல்லாம்.
ம்
ஓ, நெக்லிஸ்லாம் பெருசு பெருசா போட்டுட்டு இருக்கிற.
எல்லாம் என் பையன் சம்பாரிச்சதுப்பா, சும்மா இல்ல.
ஆ, சம்பாரிச்சு போட போட எடுத்து போட்டுக்கிற, எடுத்து மாட்டிக்கிட்டு திரியிறேன்னு.
என்னுடைய பேர் தான் குருபத்தினி என்று சொல்லலாம்.
ஆ, உன் பேர் குருபத்தினி.
என்னுடைய பேர் குருபத்தினியா இருந்தாலும் என்னையும் பெற்றெடுத்தாங்களே என்னுடைய தாய் தந்தைகள் யார் தெரியுமா?
ஆ ஆ ஆமா ஆமா பாட்டி.
என்னுடைய தந்தை தான் ரங்கசாமி செட்டியார்.
ஆ, அட ரங்கசாமி செட்டியார்.
ரங்கசாமி செட்டியாருக்கும் என்னுடைய தாய் தான் ஜானகி அம்மாள்.
ஆ ஆ ஆ. அட ஜானகி அம்மா.
ரங்கசாமி செட்டியாருக்கும் ஜானகி அம்மாளுக்கும் நாங்களும் ரெண்டு பேர் பிறந்தோம்.
ஆ ஆ. யார் யார் பாட்டி?
என் அண்ணன் கோபால செட்டியார்.
ஆ, அட கோபால செட்டியார்.
ஆமா, நான் தங்கை குருபத்தினி பிறந்தேன்.
ஆ ஆ. அட குருபத்தினி. ஏ பாட்டி, அப்படி பிறந்து ஆமா தாலிலாம் போட்டுட்டு இருக்கிற கல்யாணம் ஆகி போச்சா?
அப்படி எத்தனாவது படிக்கிற? எந்த ஸ்கூலு?
இதெல்லாம் என்னன்னா பழமா?
நானும் திருமணம் செய்தேன்.
அதான் பாட்டி தாலிலாம் தொங்கிட்டு இருக்குதா? கல்யாணம் பண்ணி அந்த கணவர் யாரு பாட்டி?
என்னது? எங் ஏய், நீ தொடாதே.
தாலி தாலி யா
மன்னவர் கட்டிய தாலி மாறு மட்டும் தொங்கும், தெரியுதா?
மித்தவன் கட்டினா மட்டும் போ.
இருந்தாலும் என் மணவாளர் யார் தெரியுமா?
ஆ ஆ யார் பாட்டி?
என் புருஷன் அவர்தான் குருபத்திரன்,
ஆ ஆ ஆ அந்த அந்த அனுபூத்தி அந்த அந்த கிழவனா?
அனுபுத்திரன், அனுபுத்திரன், அனுபுத்திரன். ஏய்,
அனுபுத்திர திருமணம் செய்து யா பாட்டி?
இல்லற வாழ்க்கையில ஈடுபட்டு
இல்ல வாழ்க்கைனா என்ன பாட்டி?
கணவன் மனைவி கூடி வாழ்வது.
கூடி வாழ்றதுனா
உனக்கு
திமிரு புண்டை பாத்தியா?
கிளை புடிச்சிட்டல்ல,
இதுல யார் கிழவி நானா? அப்புறம் உன்னை இருக்குது உன்னை பேசிக்கிறது.
கிளை புடிச்சிட்டா.
ஆ
உனக்கு சின்ன பையன் எதுவுமே தெரியாது, தெரியுதா? சொன்னா ஈனு மட்டும் கேளு.
ஆமா, அங்க போடுறாத
நானும் அனுபுத்திரன் திருமணம் செய்து இல்லற வாழ்க்கையில ஈடுபட்டு ஒரே ஒரு குழந்தை, குருபுத்திரன் என்று ஒரு குழந்தை.
ஆ ஆ ஆ ஏ பாட்டி, ஒரு குழந்தை பிறந்துருச்சு.
ஆமா, அப்படி குழந்தை பெற்றெடுத்து
ஆ ஆ
என் குழந்தைக்கும் நான் திருமணம் செய்து விட்டேன்.
ஆ ஆ கல்யாணம் பண்ணி வச்சுட்டா?
ஆமா, ஏன்னா வெளியில பொண்ணு எடுத்தா குடும்பத்துக்கு ஆவாது அப்படின்னு அப்படின்னு சொல்லி, ஏன்னா அவங்க ஒண்ணு சொல்லுவாங்க, நாம ஒண்ணு சொல்லுவோம், இதுல ஏதாவது பிரச்சனை வந்துட்டா என்ன பண்றதுன்னு ஆ அப்படின்னு சொல்லி என் அண்ணன் மவ கோபால செட்டியாருடைய மவ குணபதி, குணபதி என்று சொல்லக்கூடிய பெண்ணை என்னுடைய மகனுக்கு திருமணம் செய்து வைத்திருக்கிறேன்.
ஆ யார பாட்டி? ஆ ஆ ஆமா ஆமா ஆமா, குடும்பம் கட்டு போயிரும். ஆ ஆமா. ஐயோ ஐயோ ஐயோ, சங்கட்டம் வந்துருங்கிறேன். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ இதை பேத்தி பேராண்டி.
அதுதான் என்ன இல்லப்பா,
ஏன் பாட்டி
எங்க காணோம்.
எங்க நான் ஊர் மேல இருக்கு வரும் காணங்கிற.
ஏப்பா பேத்தி பேராண்டினா என் பையனை கேட்கணும்.
கல்யாணம் கல்யாணம் பண்ணி வச்சு பத்து வருஷம் ஆகுதுங்கிறியா? பேத்தி பேராண்டி ஏதாவது வார கையில ஒண்ணுக்கு நின்று விட்டாங்களா இல்லையான்னு கேட்டேன். ஒண்ணும் இல்ல.
எங்களுக்கும் ஆசை இருக்காதா?
பேராண்டி தூக்கி வச்சு குஞ்சு மேல முத்தம் கொடுக்கணும், முச்சி முச்சுன்னு கொடுக்கலான்னு தான் ஆசை தான்.
பையனை எப்படி வளர்த்தணுமோ அதே போல பேராண்டி வளர்த்த மாட்டோமா நாங்க?
ஆமா ஆமா பாட்டி. சரி ஏன் பாட்டி நாய் எதுக்கு வந்துன்னு கேட்கலையே?
இருந்தாலும் எதுக்கு வந்தப்பா?
தாத்தா என்னன்னு தெரியல, நாய் கரண்ட் கம்பத்தை பார்த்தா கா காலை தூக்கிட்டு தெரியுமே, அது மாதிரி தாத்தா பாட்டி எங்கடா பாட்டி எங்கடான்னு கேட்டுட்டு இருக்கிறாரு. உன்னை சீக்கிரமா புடிச்சிட்டு சொன்னாரு. ஆ ஆ
அப்படியா? அப்படியே அப்படியே தாத்தங்கிட்ட அப்படியே புடிச்சு விடு. அந்த கிழவன் எங்க இருக்கிறாரு?
நான் நான் மாமா வேலையா பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
ஏன்னா பாலுங்கடவுளுக்கு நாங்க என்ன பாவம் செஞ்சோமோ என்ன குறைய செஞ்சோமோ தெரியல.
ஆ ஆ ஆ
எனக்கு ரெண்டு நேத்திரமும் கிடையாது.
அதுதாங்க நல்லாவா தெரியுமா கண்ணு தெரியாதுன்னு.
ஆமா, எனக்கும் இல்ல, என் புருஷனுக்குமே இல்ல.
ஆ நுழைச்சி பாட்டி இரு இரு. ஏங்க அண்ணா, அதுக்கு தான் அதுக்கு தான் நான் காளை மாடு நம்ம வளர்த்த வேணாம் வளர்த்த வேணான்னு கேட்குறியா? காளைக்கு போறதுக்கு கா மாடு பிடிச்சி வராங்கல்ல, அது யாரையும் கிளவி சொல்லிட்டாங்க. இப்போ கிளவி எனக்கு பிடிச்சி விடுங்கிறா.
ஆ, இல்லப்பா
தம்பி
ஏய் பாட்டுன்னு தான்
பாட்டன
பேசுறான் அந்த பையன்.
என்னன்னு?
பழுத்த மட்டையை பார்த்து குருத்து மட்டை சிரிச்சிச்சான்.
ஆ ஐயோ
நீ பழுத்து போயிட்ட, நான் குருத்து மட்டையா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி.
ஆ
அந்த குருத்து மட்டை பழுத்த மட்டை ஆகிறதுக்கு எத்தனை ஆண்டு காலம் ஆகும்?
இங்க இருக்கிறேன் பாட்டி, இங்க இருக்கிறேன்.
திருப்பி போய் நின்று
தம்பி, புளி மரம் கெல்டானாலும் புளிப்பு எங்கடா போவோம்?
ஆ இங்க இங்க இருக்கிறேன் பாட்டி.
என்னடா அந்த அடி தாண்டி போனா என்னடா அர்த்தம்?
ஒரே தரம் நின்னா தூங்கி போயிரும் பாட்டி, அதனால நடந்துட்டே இருப்பேன்.
சரி இருக்கட்டும், நீ விளையாட்டுக்கார புள்ள,
பாரு, இந்நேரத்தில் தாத்தா கூப்பிட்டு இருக்கிறாரு.
உனக்கு ஒண்ணும் தெரியாது.
ஆ
அந்த பெருசு கூட்டிக்கிட்டு வா. அந்த கெல்டு எங்க இருக்குது?
அரியா பிள்ளை கிளம்பு கூப்பிடணும்.
ஆ சரி, கூட்டிட்டு வா, கூட்டிட்டு வா. நான் யாரும் பார்க்கணும்.
சரி நீ இவுத்தியாரு இல்ல பாட்டி, இவுத்தியாரு, நான் போய் கூப்பிட்டு வந்துடுறேன்.
கையை எங்க வச்சு பேசுற? ஏன்னா கை வேலைக்கு ஆள் இல்லைன்னு பாக்குறேன்.
ஆ இல்ல பாட்டி, இப்பெல்லாம் கை வேலை செய்யறது இல்ல பாட்டி. ஆ பொண்டாட்டிக்கு
என் புருஷனை கூட்டிக்கிட்டு வா.
ஆ நீ ஏதாவது கை வேலை பாட்டி. இங்கே வரேன், இங்கே வரேன், தாத்தா கூப்பிட்டாரு. நல்லா பாரு கெடுத்து நாயி. இங்க இரு பாட்டா. இங்க இங்க இங்க.
எங்கடா போயிருப்பா?
ஏன்டா அப்படி?
இந்த ரெண்டையும் சாத்துறதுக்குள்ள நமக்கெல்லாம் நாக்கு தள்ளி பெருமாளுக்கு கிழட்டு முட்டை.
டேய் கோபாலு, எங்கடா தாத்தா?
எதுக்கு அப்படி பறக்கிற? நான் நல்லா கிளையை தேடிதான் தெரியல.